இன்னைக்கு சொல்ல போற கதையில என்னோட மாமியார் எப்படி அவங்க வீட்ல எனக்கு மறக்க முடியாத விருந்து வச்சு அனுப்புனா அப்படிங்கிற கதையை தான் சொல்ல போறேன். சரி வாங்க நேரா கதைக்கு போயிடலாம். என்னோட பொண்டாட்டி பேரு சுபா. எங்களுக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அவ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னோட வீட்டை அவளும் வீடு மாதிரி தான் பாத்துக்கிட்டா. என்னோட பொண்டாட்டி என்னோட வீட்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் ரொம்ப அமைதியா, பொறுமையா, அன்பா தான் பேசுவா. அதே மாதிரி தான் என்கிட்டயும் அவ என்ன ரொம்ப பாசமா பாத்துக்குவா. இப்படி என்னோட பொண்டாட்டி என் கூட அவ்ளோ அன்பா இருக்கிறதுனால நானும் இவள அடிக்கடி வெக்கேஷனுக்கு எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருவேன். நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருந்தபோது எனக்கு பல படங்கள் பார்த்து பல கனவுகள் இருந்துச்சு. ஆனா அதை என்னால நிறைவேற்றவே முடியல. அதனால வேற வழி இல்லாம என்னோட கூடவே பிறந்த என்னோட தம்பி கூட தான் நான் டெய்லி விளையாடுவேன். அப்படி விளையாடும்போது அவன் வாந்தி எடுத்துருவான். அதுக்கப்புறம் நான் அவனை சமாதானப்படுத்தி தூங்க வைப்பேன். இப்படி இருக்கும்போது எங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா ஒண்ணு வச்சிருந்தேன். அதுக்கு என்னோட மாமியார் ஊர்ல இருந்து கிளம்பி என்னோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளை நான் அந்த மாதிரி எப்பவுமே பார்த்ததே கிடையாது. அவ என்னோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் அவளை கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சேன். என்னோட குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட பொண்டாட்டி அவங்க அம்மாவை, அதாவது என்னோட மாமியார வீட்ல கொண்டு போய் இறக்கி விட்டு வர சொன்னான். நானும் அவளை பைக்ல கூட்டிட்டு போனேன். அப்படி கூட்டிட்டு போகும்போது அவ கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவளை பார்த்து உங்களுக்கு வயசு எத்தனை அப்படின்னு கேட்டேன். அவ நாப்பத்தி எட்டு மருமகனே அப்படின்னு சொன்னான். உடனே அவகிட்ட என்ன அத்த சொல்றீங்க, பாக்குறதுக்கு அப்படி தெரியலையே, முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க, நீங்களும் என்னோட பொண்டாட்டியும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு ஒரு பில்டப் போட்டு விட்டேன். உடனே என்னோட மாமியார் என்ன பார்த்து பொய் சொல்லாதீங்க மாப்ள அப்படின்னு சொன்னான். ஐயோ அத்த, நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவகிட்ட சரி இவ்ளோ அழகா இருக்கிறீங்களே, எப்படி இவ்ளோ அழகா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவளும் என்ன பார்த்து மாப்ள எதுக்கு ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா. அத்த ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவளோட வீடு வந்துச்சு. நான் அவளை அவளோட வீட்ல இறக்கி விட்டுட்டு திரும்ப வண்டி எடுத்துக்கிட்டு என்னோட வீட்டுக்கு வந்தேன். நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு என்னோட மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நானும் என்ன அத்தை இந்த நேரத்துல ஃபோன் பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். மாப்பிள்ள ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டா. அத்தை நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையா நான் அழகா இருக்கனா அப்படின்னு என்னோட மாமியார் என்கிட்ட கேட்டாங்க. நான் உடனே அவகிட்ட ஆமா நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, பொண்ணு பார்க்க வந்தப்ப நீங்க தான் பொண்ணுன்னு சொல்லியிருந்தா கூட உங்களை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு அவகிட்ட ஒரு வார்த்தையை சொன்னேன். அதுக்கு அவ சும்மா சொல்லாதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். நான் உடனே என்னோட மாமியார்கிட்ட அத்தை சும்மா சொல்லல, உண்மையா தான் சொல்றேன், நீங்க ஓகே சொன்னா உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு விளையாட்டுக்கு அவகிட்ட சொன்னேன். என்ன மாப்பிள்ள இப்படி பேசுறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டா. ஐயோ அத்தை உங்க அழகுல மயங்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஐயோ மாப்பிள்ள நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னான். நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு என்னோட கூடவே பிறந்த என்னோட தம்பியை தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சேன். கொஞ்ச நேரத்துல அவனும் வாந்தி எடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சேன். அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் நான் கிளம்பி அவ வீட்டுக்கு போனேன். அவ வாசல்ல எனக்காக அவ காத்துக்கிட்டு இருந்திருப்பா போல. நான் அவளை பார்த்து என்ன அத்தை வாசல்லே உட்கார்ந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். மாப்பிள எல்லாமே உங்களுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி அவ என்னோட கைய புடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டி போனான். வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அவ தலையில என்னோட கைய வச்சு சத்தியமா உண்மையை சொல்லுங்க மாப்ள, நான் அவ்ளோ அழகா இருக்கனா அப்படின்னு கேட்டா.
நான் உடனே, அத்தை உங்க அழகுல மயங்கிதான் நீங்க கூப்பிட்ட உடனே நான் வேகமா வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவ விளையாடுறதுக்கு வச்சிருந்த பலூனை எடுத்து விளையாட ஆரம்பிச்சேன். அப்போ என்னோட மாமியார், மாப்பிள்ள பலூனை வைங்க அப்படின்னு சொன்னேன். நான் என்னோட மாமியார் கிட்ட, அத்தை பலூன் சும்மா தானே இருக்கு, நான் எடுத்து விளையாடா என்ன அப்படின்னு கேட்டேன். மாப்பிள்ள நீங்க இந்த பலூனை எடுத்து விளையாடுறது என்னோட பொண்ணுக்கு தெரிஞ்சா அவ்ளோதான், பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொன்னான். அத்தை நான் பசியில உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், எனக்கு நீங்க விருந்து வைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன மாப்பிள்ள, என்னோட பொண்ணு உங்களுக்கு வீட்ல விருந்து வைக்க மாட்டாளா அப்படின்னு என்னோட மாமியார் என்கிட்ட கேட்டா. அத்தை நீங்க மகள் டெய்லி ஒரே மாதிரி பாட்டு பாடி பஜனை நடத்துறா, நான் விதவிதமா சாப்பாடு கேட்டா அவ அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. நீங்களாச்சும் எனக்கு கொஞ்சம் விதவிதமா ஏதாச்சும் விருந்து வைங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு உடனே அவளும், சரி மாப்ள, நானும் விருந்து வச்சு பல வருஷம் ஆயிப்போச்சு, நீங்களும் கேக்குறீங்க, சரி வாங்க உங்களுக்கு நான் நல்ல விருந்து தரேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் என்னோட மாமியார் எனக்கு ஒரு பெரிய விருந்து வச்சா. என்னதான் சாப்பாடு பழசா இருந்தாலுமே சாப்பாடு அவ்ளோ ருசியா இருந்துச்சு. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம இந்த மாதிரி கதைகள் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி கதைகள் உங்களால நிறைய கேட்க முடியும். இன்னைக்கு சொன்ன இந்த கதை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல தான் நடந்து இருந்துச்சு. அந்த கதையை தான் அந்த பையனே சொல்ற மாதிரி சொல்லியிருக்கேன். கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.